கீழடி நாகியின் மர்மம், மறைந்த தமிழர் அறிவியல் ஒரு பரபரப்பு கதை. இது ஒரு பழமையான தமிழ் நகரம் Keezhadi அருகிலுள்ள ஒரு தொலைவிலுள்ள சிற்றூரின் கதை. 2015ஆம் ஆண்டு Keezhadi யில் அசுர வீரர்கள் வாழ்ந்த காடுகளுக்கு கீழே பழம்பெரும் நகரங்கள் இருந்ததாக தொல்லியல் அகழ்வுப் பணிகள் வெளியிட்டன. ஆனால் பொதுமக்கள் அறியாத ஒரு ரகசியம் இருந்தது. அரம்பம் ஒரு இளம் ஆராய்ச்சி மாணவி, மீனா என்ற அறிவியல் மாணவி, தன் பிஎச்.டிக்காக Keezhadi அருகே அகழ்வுப் பணி செய்ய வந்தார். சோதனைகளின் போது ஒரு நாள் ஒரு வித்தியாசமான கருப்பு கல்லை கண்டுபிடித்தார். அது ஒரு வெறும் கல் போல் இருந்தது. ஆனால் அதன் மேல் நாகம் உருவம் ஒன்று செதுக்கப்பட்டிருந்தது. அந்த கல்லின் மேல் ஒரு பழைய தமிழில் "நாகியின் கண்ணை திறந்தால் மாறி வரும் நேரத்தை காணலாம்" என்று எழுதப்பட்டிருந்தது. மீனா அதை ஏதோ பழைய புராணக் கதை என்று நினைத்தார். விபரீதம்! அறிவியலா? மாயமா? ஒரு நாள் இரவு மீனா அந்த கல்லை தன் கூடத்தில் வைத்தபோது அதிலிருந்து மெல்ல ஒளி வீசியது. அது ஒரு பிளாஸ்மா ஸ்கிரீன் போன்று மின்னியது. அதில் காட்சிகள் தோன்றின. பழைய தமிழர் நகரம், பெண்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டிருக்கும் காட்சிகள், நீர்த்தேக்கங்களை வடிவமைக்கும் மாணவர்கள். இது ஒரு தொலைநோக்கி போல இருந்தது. மீனா அதிர்ந்து போனார். இது எப்படி சாத்தியம்? 2000 ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் ஹாலோகிராஃபிக் டெக்னாலஜி போல சோதனை செய்திருக்க முடியுமா? வெளிச்சம் விழும் விஞ்ஞான ரகசியம். மீனாவின் ஆய்வில் தெரிய வந்தது, அந்த கல் ஒரு வகை குவாண்டம் நினைவகக் கருவி, குவாண்டம் மெமரி கிறிஸ்டல் ஆக இருக்கலாம். தமிழ் நாகர்கள் இயற்கை கற்களில் ஒளி அலைகளை சேமித்து சூழ்நிலை மாறும்போது வெளியிடும் வகையில் வடிவமைத்திருக்கலாம். அது ஒரு விஷுவல் ரெக்கார்ட் போல் செயல்பட்டது. பேச்சோடு வரும் நாகியின் நிழல். அந்த கல் மீது மீனா கை வைத்தபோது மெல்ல ஒரு பெண் நிழல் தோன்றியது. அது பேசியது, நாங்கள் தமிழராயிற்றோம், காலத்தை அறியும் அறிவுடன் வாழ்ந்தோம், எங்கள் அறிவியல் பூமிக்குள் புதைந்தது, நீ எங்களை மறுபடியும் விழிக்கச் செய்தாய். ஆனால் உலகம் தயாரில்லை. மீனா பயந்து விட்டாள். இது உண்மையில் ஒரு நாகி அறிவியல் முனிவியின் Hologram போல இருந்தது. முடிவு: உலகத்திடம் மறைக்கப்பட்ட அறிவியல். அடுத்த நாள் மீனா அந்த கல்லை அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். ஆனால் சில மாதங்களுக்குப் பிறகு அந்த ஆய்வுகள் அனைத்தும் தோல்வி என அறிவிக்கப்பட்டன. அரசு கோப்புகள் மூடப்பட்டன. மீனா பொதுமக்களிடம் பேச தடை செய்யப்பட்டாள். ஆனால் ரகசியமாக ஒரு யூடியூப் வீடியோவில் அந்த கல்லின் ஒளிக்காட்சியை பகிர்ந்தார். வீடியோ ஒரு இரவு முழுக்க வலையிலேயே வைரலானது. அந்த கல்லும் காணாமல் போனது.